தன்னுடைய சுறுசுறுப்புத்தனத்தால் அனைவரையும் சொக்க வைக்கும் என் மனதிற்கு பிடித்த ரிஷபராசினியர்களுக்கு எப்படி இருக்க போகுது? ரிஷபராசினியர்களுக்கு எப்படி இருக்க போகுது? இது வரைக்கும் ஒன்றும் ஆகல, இன்னும் 15 நாள் மட்டும் ஆயிட போதா? உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு இங்கே கேட்குது. நடக்கும்னா நடக்கும், நம்புங்க. எனக்கு அப்படி சொல்லணும் தான் ஆசை. ஆனா இதெல்லாம் யார் பிரச்சனைனா உங்க சுக்கிரனோட பிரச்சனை. அவர் யார் போய் 8ஆம் இடத்துல உட்கார சொன்னது? நானா சொன்னேன்? ஆனா ஒண்ணு அவரை உட்கார வேண்டியது, கீழே என்ன கழிவு கழுவி ஊற்ற வேண்டியது, இதே பொழப்பு தான் உங்களுக்கு இல்லை. சரி வாங்க பார்க்கலாம். மிஸ்டர் சுக்கிரன் போய் 8ஆம் இடத்துல அமர்ந்து ராசிநாதன் 8ல் அமர்ந்தது ரைட்டா தப்பா? ரைட்டு தான். 8ஆம் இடத்துல ராசிநாதன் அமர்றது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், திடீர் விபரீத ராஜயோகத்தெல்லாம் கொடுக்கும் நானும் சொல்லியிருக்கேன். 12ஆம் வீட்டு அதிபதியோட உட்காந்துருக்காரு, சூப்பரு. 10வதுக்கு பக்கத்து வீட்டு 2ஆம் வீட்டு அதிபதியோட உட்காந்துருக்காரு, அதோட சூப்பர். 4ஆம் வீட்டு அதிபதியோட உட்காந்துருக்காரு, சூப்பரோ சூப்பர். அங்கிருந்து குரு வேற பாக்குறாரு. ஆனா ஒரே ஒரு சீக்ரெட் மட்டும் சொல்லி தரவா? தனக்காரகன் தனஸ்தானத்துல அமர்றது ரைட்டு, ஓகே. ஆனா வக்கரமான குரு எப்பயுமே வந்து நம்மளுக்கெல்லாம் குரு வந்து நல்லது பண்ற பிளான்ட்லாம் கிடையாது, நம்பாதீங்க, சரியா? 2ஆம் இடத்துல குரு உட்காந்து 4 எல்லாரும் சொன்னாங்க, ஆனா காசு வந்துச்சு. வரும் வரும், இந்த நியூ இயருக்கு வந்துரும். இந்த தடவை எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா 8ஆம் இடத்தில் கிட்டத்தட்ட 4 கிரகங்களுடைய சேர்க்கை. மார்கழி மாதம் முதல் ஒரு 5 தேதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா டிசம்பர் ஒரு 20 தேதி வரைக்குமே ஓரளவுக்கு ஓகே. டிசம்பர் 20ஆம் தேதிக்கு மேல ஜனவரி மாசம் 10ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, 8ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது கொஞ்சம் வேலை பளு அதிகரிக்கும். நீங்க சாதாரணமா தான் பேசியிருப்பீங்க, உங்க பேச்சை வச்சே மடக்குவாங்க. நிறைய பேருக்கு வந்து பெயர் புகழ் அந்தஸ்தெல்லாம் உயரும். நிறைய வந்து இது வரைக்கும் இடம் வாங்கணும் மனை வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாம் அதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். 8ஆம் இடம் மட்டும் இல்லை, நான் சொன்ன மாதிரி 8, 12 இடங்கள் தங்களோடு சம்மந்தப்படும் போது தான் விபரீத ராஜயோகம் வரும்னு சொல்லி, அது மாதிரி விபரீத ராஜயோகம் உங்களுக்கு உருவாவதற்கான வாய்ப்பை கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு நிறைய அப்படியே சைலண்டா சூப்பரா இருக்கக்கூடிய ராசி எனக்கு தெரிஞ்சு இந்த 2026 ரிஷபம் தான். அதுக்கு பிள்ளையார் சுழியா இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் ஒரு மாதிரி சனி வக்ரகதியில இருந்தாரு, இப்ப வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. 11ஆம் இடத்தில் லாபத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய சனி வக்ரமா இருந்தனால நிறைய பேருக்கு வேலையில பெரிய பிரச்சனை வந்திருக்கும். லாபம் வரும்னு பண்ண விஷயம் எல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு அதுக்கான லாபத்தை கொடுக்காமல் போயிருந்திருக்கும். இந்த தடவை நீங்க எதிர்பார்த்த லாபம் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பை 100 விழுக்காடு சனி கொடுப்பார். ஏன்னா சனி 6, 3, 11ஆம் இடத்துல அமரும் போது மட்டும்தான் நல்லவைகளை செய்வார் என்பது ஒரு தர்மமே இருக்கு ஜோதிடத்துல. அந்த வகையில பார்த்தோம்னா இந்த தடவை ரிஷபராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல ராகு, 11ஆம் இடத்துல சனி, 8ல இத்தனை கிரகங்களுடைய அமைப்பு. வேற என்ன வேணும் ராஜா? சூப்பரா இருக்க போறீங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு கான்ஃபிடன்ட் பவர் இன்க்ரீஸ் ஆகும். எது வந்தாலும் பார்த்துக்கலான்ற தைரியம், தன்னம்பிக்கை மேலோங்கும்.
ஒண்ணுமே இல்லாட்டி கூட என்கிட்ட நம்பிக்கை இருக்கு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு will power உள்ளுக்குள்ள வரும் பாருங்களேன். அதுதான் மாஸ் இந்த தடவை ரிஷபராசிக்காரர்களுக்கு. நிறைய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் கடன் வாங்குதலில் கவனமா இருக்கணும். உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்கள்கிட்ட தான் கடனை கொடுப்போன்ற மாதிரி கொடுத்து உங்களை கொஞ்சம் டார்ச்சர் பண்ணுவாங்க. அதனால கடன் வாங்குறதுல ரொம்ப கவனமா இருக்கணும். அதிக வட்டிக்கு வாங்கி கொள்ளக்கூடிய தன்மையெல்லாம் வந்துடும். ஏன்னா குரு வேற வக்கரமா இருக்காரு. அதனால கொஞ்சம் கடன் வாங்குதல் மிகுந்த கவனம் தேவை. வீடு சம்பந்தமா சில விஷயங்கள் மேற்கொள்ளுதல், குடும்பம் சம்பந்தமா சில விஷயங்களை மேற்கொள்ளுதல், வீட்டுக்கு சில வந்து ஒயிட் வாஷ் பண்றது, இல்லை வீட்டை கொஞ்சம் ஆல்ட்ரேட் பண்றது, இல்லை வேற இடத்துல வீடு பார்க்கறது, இடம் வாங்குறதுன்ற மாதிரி கொஞ்சம் வீடு சம்பந்தப்பட்டு பிளஸ் ஆர் மைனஸ் இயங்க போகுது. யாரெல்லாம் இது வரைக்கும் நகையை வச்சுட்டு இருந்தீங்களோ, யாரெல்லாம் அதை வச்சு வீடு வச்சு லோனை வாங்குனீங்களோ, எல்லா பேரும் அதெல்லாம் எடுத்து இந்த புத்தாண்டிலிருந்து ஒரு புது தொடக்கத்திற்கான ஒரு முகாந்திரத்தை நீங்கள் மேற்கொள்வீர்கள். அது எல்லாமே சூப்பரா இருக்க போகுது ரிஷபராசிக்காரர்களுக்கு. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டம் தான். ஓகே, ஆனா எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா யாரை பத்தியும் யாருக்கிட்டையும் சொல்லாம இருங்க. எப்பயுமே குரு நின்ற இடம் பால், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாம் இடத்துல வந்து குரு அமரும் போது நம்ம பேச்சு தான், நம்ம வாய் தான் நம்மளுக்கு பிரச்சனைன்ற மாதிரி ரிஷபராசிக்காரங்க சாதாரணமா தான் சொல்லியிருப்பீங்க. நீ தான் சொன்ன, நீ தான் சொன்னேன்னு உங்களையே மாட்டி விட்டு, நீ சொன்ன இல்லை அதுக்கு நீ தான் ரெஸ்பான்சிபிலிட்டின்ற மாதிரி உங்க தலையில அந்த வேலையை கட்டிடுவாங்க. அதனால நீங்க பேசும்போது 1க்கு 2 தடவை ரொம்ப கவனமா பேச வேண்டிய நேரமாகத்தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த 2025வது வருட மார்கழி மாதம் என்பது இனிதே மலர காத்திருக்கிறது. 2026வது புது வருடமுமே வேற லெவல்ல வந்து உங்களை கொண்டு போக போகுது. ஏன்னா சுக்கிரன் கொஞ்சத்துக்கு அப்புறம் திரும்ப போய் மகரத்துல போய் உட்காந்துப்பாரு. அதுவும் அவருக்கு ரொம்ப பிடிச்ச நட்பு வீடான மகர வீடு. அதனால ஒன்றும் பெருசா இல்லை. ஸோ நிறைய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தடவை தொழில் மேன்மை, தொழில் வெற்றி, நினைத்ததெல்லாம் கைகூடக்கூடிய தனம், வியாபார நுணுக்கம், சொல்வாக்கு செல்வாக்கு எல்லாம் கிடைக்க போது. பெருசா மழை மாதிரி வந்துடும் இந்த விஷயம் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா ஒரு நாள் நைட்லேயே அது ஒண்ணுமே தெரியாத அளவுக்கு அப்படியே கரைஞ்சு போயிடும். அதெல்லாம் ராகு அந்த 10ஆம் இடத்துல உட்காந்து பண்ணுவாரு சூப்பரா. ஸோ இந்த தடவை ரிஷபராசிக்காரர்களுக்கு யாரை எங்க எப்ப வச்சு எப்படி பேசணுன்ற விஷயங்கள் மட்டும் தெரிந்து கொண்டால் போதுமானது. மற்ற எல்லாத்துலேயுமே வேற லெவல் வெற்றி கிடைக்க போகுது. ஓகே, படிக்கிற ரிஷபராசி குழந்தைங்க எப்படி படிப்பீங்கன்னா சூப்பரா படிக்க போறீங்க. வேலை பார்க்குற 20 வயதுலேருந்து 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தடவை யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கிறீர்களோ, யாரெல்லாம் வந்து ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் உணவு ஃபீல்டில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் மார்க்கெட்டிங்ல இருக்கீங்களோ, யாரெல்லாம் ஐடி செக்டார்ல இருக்கீங்களோ, அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் இந்த தடவை வேற மாதிரியான யோகம், ராஜ யோகம் கூடி வரப்போகிறது. ஓகே, 40 வயதிலிருந்து 60 வயது இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு வேலையில் ஒரு மாற்றம், பணியில் ஒரு நிரந்தரம், ஒரு ப்ரமோஷன், ஒரு இன்க்ரிமெண்ட், கண்டிப்பாக நடக்கும். நான் சொன்ன மாதிரி 8ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்க போடு. குருவோட பார்வையால் திடீர் அதிர்ஷ்டத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. முடிஞ்சா ஒரே ஒரு தடவை டைம் இருந்தா குருவாயூர் போயிட்டு வாங்க. இல்ல குருவாயூரப்பன் படத்தை வச்சுக்கிட்டு தினம் ஒரு தடவை நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதுவே வந்து இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மேன்மையை கொண்டு வந்து தரக்கூடிய அமைப்பை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ ரிஷபராசிக்காரங்க 60 வயதை தாண்டியவர்கள் கொஞ்சம் உடல்நிலையில் அக்கறை கவனம். எந்த ரிஷபராசியா இருந்தாலும் இந்த தடவை கொஞ்சம் முதுகு தண்டு வடத்துல பெயின் வரும், கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே மாதிரி இந்த 4 கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்திருக்கு 8ஆம் இடத்துல அப்படின்ற போது கழிவுகள் போகக்கூடிய இடத்துல பிரச்சனை வரும், கேஸ்ட்ரிக்கால அவஸ்தைப்படுவீங்க. ஸோ வயிறு, சாப்பிட்ற இடம், இன்டைஜஷன் ப்ராப்ளம் இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே இந்த மாதம் எட்டி பார்க்கும். கொஞ்சம் சூடான உணவையே நிறைய எடுத்துக்கோங்க. சனி ஆக்டிவேட் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஐஸ்கிரீம் எல்லாம் சனி தான். கொஞ்சம் ஐஸ்கிரீம் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்க. இல்லாட்டி பல்லுல பிரச்சனை வந்து டாக்டர்கிட்ட போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு அது கொடுக்கும். ஸோ இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பல்லு கண்ணு கண்டிப்பாக பார்த்துக்க வேண்டிய சூழ்நிலையில் தான் இருக்கிறீர்கள். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாகத்தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கு. இந்த மாதம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயண வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு திருப்பதி லட்டு கிடைக்கிறது, திருப்பதி பிரசாதம் கிடைக்கிறதுன்ற மாதிரி திருப்பதியோடு கனெக்ட் ஆகும். நிறைய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தடவை பெருமாளுடைய தரிசனம், பெருமாளுடைய பிரசாதம் இதெல்லாம் கையில கிடைச்சு அதன் மூலமாக ஒரு நல்லவையெல்லாம் கூடி வரும். வரக்கூடிய புத்தாண்டுக்கு நான் இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுற, பணத்தை கொடுக்கறதுக்கு நான் ரெடின்ற மாதிரி திருப்பதி பெருமாள் உங்களுக்கான சில விஷயங்களை அவருடைய இந்த பிரசாதத்தின் மூலமாகத்தான் சமிக்கையாக கொடுப்பார். ஓகே, இந்த தடவை என்ன பார்ப்பீங்க அப்படின்னா நிறைய ரிஷபராசிக்காரங்க மயில் பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்றீங்களா? நிறைய மயில் பார்க்கறது, மயில் தோகை விரிக்கிற மாதிரி பார்க்கறது, மயில் நடந்து போற மாதிரி பார்க்கறது, திடீர்னு யூடியூப் திறந்தா உங்க கண்ணில் மட்டும் மயில் போடுறது அப்படின்ற மாதிரி மயிலோடு கனெக்டாக போகிறது. அப்படி பார்த்தீங்கன்னா என்ன அர்த்தம்? எப்படி மயில் வந்து அப்படியே தோகை விரிச்சு நீங்க அப்படியே ஆடிட்டு இருக்கோம் ஏகாந்தமா, அந்த மாதிரி உங்களுடைய வாழ்வில் தோகை விரித்து பிரகாசமா இருக்க போது என்பதை காட்டக்கூடிய சமிக்கைகளாகத்தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மயில் என்பது தென்பட போது. ரொம்ப நல்லா இருக்கு இந்த மார்கழி மாதம் 2025 வருடம் ரிஷபராசிக்காரர்களுக்கு.